2i plus 6j plus 3k என்ற நிலை வெக்டரை கொண்ட புள்ளி வழி செல்வதும் I vector plus 3j plus 5k என்ற வெக்டருக்கு செங்குத்தானதுமான தளத்தின் வெக்டர் மற்றும் கார்ட்டீசியன் சமன்பாடுகளை காண்க. ஃபர்ஸ்ட் நமக்கு தேவையான ஃபார்முலா எழுதிக்கலாம். அதாவது ஏ வெக்டரை நிலை வெக்டராக கொண்ட புள்ளி வழி செல்வதும் என் வெக்டருக்கு செங்குத்தானதுமான தளத்தின் வெக்டர் சமன்பாடு r vector dot n vector is equal to நமக்கு ஏ வெக்டர் புள்ளி பெருக்கல் என் வெக்டர். ஓகே, ஸோ நமக்கு இங்க என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து கிவன் என்ன கொடுத்துருக்காங்க, ஏ வெக்டர் கொடுத்துருக்காங்க. ஏ வெக்டர் என்னது, இங்க 2i plus 6j plus 3k, அது மட்டும் இல்லாம என் வெக்டரும் கொடுத்துருக்காங்க. So n vector is equal to I vector plus 3j vector plus 5k vector. So கணக்கில் என்ன தேவை அப்படின்னா வந்து இந்த ரெண்டுடைய புள்ளி பெருக்கல் தேவை. ஸோ நமக்கு a vector dot n vector is equal to இங்கே 2 பெருக்கல் 1 ப்ளஸ் 6 பெருக்கல் 3 ப்ளஸ் 3 பெருக்கல் 5. ஸோ ஈக்குவல் டு 2 ப்ளஸ் 6 3 18 ப்ளஸ் 3 5 15. ஸோ 20 35. ஸோ இப்போ நமக்கு தேவையான தளத்தினுடைய வெக்டர் சமன்பாடு எழுதிக்கலாம். ஸோ நம்ம வந்து ஃபார்முலா இதை சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஸோ ஆர் வெக்டர் புள்ளி பெருக்கல் என் வெக்டர் வந்து என்னது, நமக்கு ஐ வெக்டர் பிளஸ் 3j vector plus 5k vector is equal to இங்கே 35. ஸோ அடுத்து நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா கார்ட்டீசியன் சமன்பாடு எழுதிக்கலாம். அது ரொம்ப சிம்பிள். இந்த வெக்டர்லேருந்து எழுத போகிறோம். நமக்கு இங்கே வந்து என்னது, ஐக்கு முன்னாடி 1 இருக்குது. ஸோ அதனால எக்ஸ் பிளஸ் இங்கே ஜேக்கு முன்னாடி 3 இருக்குது. ஸோ நமக்கு 3y plus இங்கே கேக்கு முன்னாடி 5 இருக்குது. ஸோ 5z is equal to 35 இந்த வேல்யூ. ஸோ இதான் நமக்கு கேட்டிருக்கிறாங்க. இதை நம்ம கண்டுபிடிச்சோம். இப்போ நம்ம வந்து அடுத்த கணக்கு பார்க்கலாம். -1 1 2 என்ற புள்ளி வழியாக செல்வதும் ஆய அச்சுகளுடன் சமகோணத்தை ஏற்படுத்தும் எண்ணளவு 3 √3 கொண்ட செங்கோட்டை கொண்டதுமான தளத்தின் வெக்டர் மற்றும் கார்ட்டீசியன் சமன்பாடுகளை காண. இது வந்து என்னது, போன கணக்கு மாதிரியே தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து அதுக்கான ஃபார்முலா எழுதிக்கலாம். அதாவது ஏ வெக்டர் நிலை வெக்டராக கொண்ட புள்ளி வழி செல்வதும் என் வெக்டருக்கு செங்குத்தானதுமான தளத்தின் வெக்டர் சமன்பாடு ஆர் வெக்டர் புள்ளி பெருக்கல் n vector is equal to நமக்கு ஏ வெக்டர் புள்ளி பெருக்கல் என் வெக்டர். ஓகே, ஸோ இதான் வந்து நமக்கு தேவையான ஃபார்முலா. இங்க நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து என் வெக்டர் வந்து டைரக்டா கொடுக்கல, நமக்கு இங்க அதனுடைய மட்டு மதிப்பு மட்டும் கொடுத்துருக்காங்க. அதோட இன்னொரு கண்டிஷனை சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கண்டிஷன்ல இருந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து நம்மளுடைய என் வெக்டர் வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ நம்மளுடைய ஏ வெக்டர் வந்து டைரக்டா கொடுத்துருக்காங்க, அதை வந்து எழுதிக்கலாம்.
A vector is equal to இந்த புள்ளியில எழுத போகிறோம். நமக்கு minus I vector plus j vector plus 2 k vector. So நமக்கு இப்போ என்ன தேவை அப்படின்னா வந்து என் வெக்டர் வந்து கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்மளுடைய கணக்கு முடிஞ்சது. ஸோ அதுக்கு என்ன கண்டிஷன் கொடுத்துருவாங்க அப்படின்னா வந்து ஆய அச்சுகளுடன் சமகோணத்தை ஏற்படுத்தும் எண்ணளவு கொண்ட, ஸோ அந்த கோணத்தை வந்து என்னது ஆல்ஃபா அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துருக்கிறோம். ஸோ அதனால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து cos square alpha plus cos square alpha plus cos square alpha is equal to 1 அப்படின்னு நமக்கு கிடைக்கும். So which implies 3 cos square alpha is equal to 1, which implies cos square alpha is equal to 1 by 3, which implies cos alpha is equal to 1 by root 3. Okay, so இப்போ நம்ம வந்து நம்மளுடைய n vector வந்து எழுதிக்கலாம். N vector is equal to மட்டு n vector, அதாவது 3 root 3. Okay, so பெருக்கல் இங்கே வந்து என்னது இந்த cos ஆல்ஃபாவோட மதிப்பு என்னது 1 by root 3. So நமக்கு 1 by root 3 I vector plus 1 by root 3 j vector plus 1 by root 3 k vector. So this implies இங்கே வந்து ரூட் 3 வந்து காமனாக இருக்குது. ஸோ 3 ரூட் 3 டிவைடட் பை இங்கே ரூட் 3 பெருக்கல் நமக்கு I vector plus j vector plus k vector. So நமக்கு தேவையான எண் கிடைச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து என்னது கணக்கை வந்து ப்ரொசீட் பண்ணலாம். நமக்கு தேவையான தளத்தினுடைய வெக்டர் சமன்பாடை ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாம். அதுக்கு நமக்கு என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஏ வெக்டர் என் வெக்டருடைய புள்ளி பெருக்கல் தேவை. So A vector dot n vector is equal to நமக்கு இங்கே -1 3, ஸோ -3 ப்ளஸ் இங்கே 1 3, ஸோ 3 ப்ளஸ் இங்கே 2 3, ஸோ 6, 6 3 9, 9 மைனஸ் 3 6. இப்போ நம்மளுடைய வெக்டர் சமன்பாடு ஆர் வெக்டர் புள்ளி பெருக்கல் என் வெக்டர் அப்படிங்கிறது என்னது நமக்கு 3 ஐ வெக்டர் பிளஸ் 3 ஜே வெக்டர் பிளஸ் 3 k vector is equal to 6. இங்கே எல்லாத்துலேயுமே 3 வந்து காமனாக இருக்குது. ஸோ அதனால் வந்து அதை கேன்சல் பண்ணிடலாம். So which implies R vector புள்ளி பெருக்கல் நமக்கு I vector plus j vector plus k vector is equal to நமக்கு இதை மூணால் கேன்சல் பண்ணால் நமக்கு 2 கிடைக்கும். ஸோ இப்போ நமக்கு அடுத்து என்ன தேவை அப்படின்னா வந்து தளத்தினுடைய கார்டீசியன் சமன்பாடு தேவை. அதே எழுதிக்கலாம். அது ரொம்ப சிம்பிள், இதுலேருந்து எழுதிக்கலாம். நமக்கு இங்கே ஐஜேகேன்னு இருக்குது, அதனால இங்கே வெறும் x plus y plus z is equal to இந்த 2. ஸோ இதான் நமக்கு தேவையான தளத்தினுடைய கார்டீசியன் சமன்பாடு. இதான் நமக்கு தேவையான தளத்தினுடைய வெக்டர் சமன்பாடு. இதான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.